நம்மளுக்கு வந்து சர்க்கரை வியாதினால நம்மளுக்கு எரிச்சல் ஏற்படுறப்போ நம்ம வந்து இது பித்தத்தினுடைய கிளாசிஃபிகேஷன் அப்படின்னு நம்ம வைக்கிறோம். இந்த நரம்புகள் வந்து நம்மளுக்கு பாதிக்கப்பட்டு பெயின் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்மளுக்கு வாதத்தினால நம்மளுக்கு உருவாகுனது. நீர் கோர்த்துட்டு இருக்குது, கால் வீக்கம் அடிக்கடி காணப்படும் பார்த்தீங்களா ஒரு சில பேர்த்துக்குலாம். இதெல்லாம் நம்மளுக்கு கப ரிலேட்டடு. அவங்களுடைய நாடியில் வந்து இந்த கிளாசிஃபிகேஷன்ஸ் வந்து தெளிவாக தெரிஞ்சிடும். அவங்களுக்கு என்ன வகையான நாடிகள் இருக்குது அப்படின்றத வச்சு நம்ம கரெக்டாக அவங்களுக்கு என்ன வகை அப்படின்றத நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம். வகைகள் என்ன தெரிஞ்சு அவங்களுடைய நாடி பார்த்து நம்ம முறையான சிகிச்சை கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சர்க்கரை வியாதி வந்து முழுமையாக சரி பண்ணிடலாம், திரும்ப வராமலும் பார்த்துக்கலாம். சர்க்கரை வியாதி அப்படின்னு வழிவகுத்தப்போ 20 வகையான வியாதிகள் இருக்குது அப்படின்றது தமிழ் மருத்துவத்தில் இருக்கக்கூடிய ஒரு வகைகள். இப்போ இந்த 20 வகைகள் அப்படின்னா ஒரு சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அவங்களுடைய உடல் உபாதைகள் அவங்களுடைய இதை வச்சு தான் நம்ம வந்து டயக்னோஸ் பண்ணுவோம். ஒரு சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உடல் கை கால் எல்லாமே எரிச்சல் இருக்குது. அப்போது அந்த எரிச்சல் வந்து நம்மளுக்கு ஏற்படுறப்போ நம்மளுக்கு வந்து சர்க்கரை வியாதினால நம்மளுக்கு எரிச்சல் ஏற்படுறப்போ நம்ம வந்து இது பித்தத்தினுடைய கிளாசிஃபிகேஷன் அப்படின்னு நம்ம வைக்கிறோம். ஒரு சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா பித்தம் வந்து உடம்பு வந்து ரொம்ப உஷ்ணமாக இருக்கும், பித்தம் வந்து ரொம்ப அதிகரிக்க ஆரம்பிக்கும், உடல் எடை வந்து ரொம்ப அவங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். அப்போ அவங்களுக்கு வந்து பித்தம் வந்து அதிகரிக்கிறதுனால வரக்கூடிய அந்த சர்க்கரை வியாதி. ஒரு சில பேர்த்துக்கு டயபெட்டிஸ் வந்த பேஷண்ட் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி உடம்பு எடை வந்து குறையிறது, இந்த மாதிரி இதோட சேர்த்து வாய் வறட்சி இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. உடம்புல அங்கங்கே பெயின் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நரம்புகள் வந்து நம்மளுக்கு பாதிக்கப்பட்டு பெயின் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்மளுக்கு வாதத்தினால நம்மளுக்கு உருவாகுனது. அதே மாதிரி கபத்தினால உருவாகிறது வந்து சர்க்கரை வியாதியோட சேர்த்து அவங்களுக்கு ஒரு சில பேர்த்துக்கு எல்லாமே வந்து அசோசியேட்டாக கோல்டு ரிலேட்டட் சிம்டம்ஸ் இருக்கும். அதே மாதிரி நீர் கோர்த்துட்டு இருக்குது, கால் வீக்கம் அடிக்கடி காணப்படும் பார்த்தீங்களா ஒரு சில பேர்த்துக்குலாம். இதெல்லாம் நம்மளுக்கு கப ரிலேட்டடு. அதே மாதிரி ஒவ்வொரு தொந்தமும் சேர்ந்து சேர்ந்து வரும். வாதமும் பித்தமும் சேர்ந்து இருக்கும் ஒரு சில பேர்த்துக்கு, கபம் ஒரு சில பேர்த்துக்கு சேர்ந்துருக்கும், வாதமும் கபமும் சேர்ந்துருக்கும். இந்த மாதிரி வந்து 20 வகையான கிளாசிஃபிகேஷன்ஸ் இருக்குது. இது ஒவ்வொரு பேஷண்ட்ஸ்க்கு வந்து அவங்களுடைய நாடியில் வந்து இந்த கிளாசிஃபிகேஷன்ஸ் வந்து தெளிவாக தெரிஞ்சிடும். அவங்களுக்கு என்ன வகையான நாடிகள் இருக்குது அப்படின்றத வச்சு நம்ம கரெக்டாக அவங்களுக்கு என்ன வகை அப்படின்றத நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம். இது பேஸ் பண்ணி நம்ம மருந்துகள் கொடுக்கும்போது தான் கண்டிப்பாக நம்மளுக்கு முழுமையாக சரியாகும். இந்த கை கால் எரிச்சல் இருக்க போதெல்லாம் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நம்ம பாடியோட ஹீட்டு அவங்களுக்கு வந்து லிவரை வந்து நல்லா ஸ்டிமுலேட் பண்ணி கொடுக்குறப்போ பாடியில் வந்து நல்லா ஹீட் வந்து அவங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். அதனால அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு முழுமையான ஒரு குணம் கிடைக்கும். இந்த மாதிரி அவங்களுடைய வகைகள் என்ன தெரிஞ்சு அவங்களுடைய நாடி பார்த்து நம்ம முறையான சிகிச்சை கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சர்க்கரை வியாதி வந்து முழுமையாக சரி பண்ணிடலாம், திரும்ப வராமலும் பார்த்துக்கலாம்.
நான் வந்து எனக்கு ஒரு மாதமாக சுகர் இருந்தது மேடம். அதனால் நான் வந்து இங்கே டிவியில் பார்த்தேன். அதனால் ஆருஷில் வந்து பார்த்தேன். ஒரு மாதம் இங்கே வந்து சாப்பிட்டு மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்டு நான் சாப்பிட்ட பின்பு 493 இருந்தது. இப்போ 180 ஆயிடுச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து 315 இருந்தது. அப்புறம் 130 இங்கே மருந்து சாப்பிட்டு 130 குறைஞ்சிருச்சு. இங்கே வர்றதுக்கு முன்னாடி பிபி வந்து 160 அதிகமாக இருந்தது. இங்கே வந்து பிபி டேப்லெட்ஸ்லாம் எடுத்துகிட்டு 130 நார்மல் ஆகிடுச்சு. முதல் உடம்பெல்லாம் ரொம்ப இழைச்சி போயிட்டேன். ஒன்றும் வேலை செய்ய டயர்டாக இருக்கும். இங்கே அவங்க டானிக்லாம் கொடுத்து இப்போ எனக்கு பரவாயில்ல, பழையபடி நல்லா இருக்குது. கண்ணு கூட பார்வை ரொம்ப இதுவாக இருந்தது. இப்போ பார்வையெல்லாம் கொஞ்சம் நல்லா ஆகிட்டு இப்போ நல்லா நார்மல் ஆகிட்டு மேடம்.
என் பேர் மஞ்சுளா, 63 வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. 2 வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் 15 வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து 213 இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து 178 இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல்ல இருமிட்டு கிடந்தீங்களா?
இருமிட்டே பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
இல்லை, அது இரும்பலே இல்லைம்மா. மூச்சு
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமா,
இரும்பலே இல்லைம்மா. அதுனா அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமிலே தான் இருப்பேன். இப்போ இருமது இல்லை, இருமல் இருமது சளி வருது.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை. சரி வரும்.
சளி நல்லா வெளியே வந்துருச்சுன்னா சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்கே ஒரு மாதமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோடய பேர் செல்வகுமார், வயசு வந்து 48. நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் 4 or 5 times போகணும். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த பிரச்சனை இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்னாங்க. நான் போயிருந்தது தான் வேலை ஜாப் ஒர்க் பண்ணுவேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுத்துட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் இருந்தது. அவங்களுக்கு சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து 1 மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கிறேன். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.